வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் பார்த்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய எழுத்தாளர் யார் அப்படின்னா வலம்புரி ஜான். அவருடைய பாரதி ஒரு பார்வை அப்படிங்கிற இந்த புத்தகத்தை தான் இன்றைக்கி நம்ம அறிமுகம் செய்ய போகிறோம். இந்த புத்தகமானது பானுப்பிரியா பதிப்பத்தின் வழியாக வெளிவந்திருக்கு. நண்பர்களே, வலம்புரி ஜான் உங்களுக்கு நன்றாக தெரிந்த ஒரு எழுத்தாளர், நாடறிந்த பேச்சாளர். இப்போ அவர் இல்லை, இறந்துட்டார். சரி, வலம்புரி ஜானுடைய பேச்சுக்கள் மாதிரியே அவருடைய எழுத்துக்களும் வித்தியாசமான எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். அவர் நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காரு. அதில் ஒரு கட்டுரை தொகுப்பு தான் இந்த பாரதி ஒரு பார்வை. பாரதியாரை பற்றி நிறைய பேர் புத்தகம் எழுதியிருக்காங்க. பாரதியாரை பற்றி அவருடைய மனைவி செல்லம்மாள் பாரதி புத்தகம் எழுதியிருக்காங்க. அவருடைய மகள்கள் செல்லம்மா பாரதி, தங்கம்மாள் பாரதி, அவருடைய நண்பர்கள் நிறைய பேர் வந்து பாரதியாரை பற்றி நிறைய கோணங்களில் புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. ஆனால் வலம்புரி ஜான் கொஞ்சம் வித்தியாசமாக எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, மற்ற எல்லாரும் எழுதினவங்க பூரா பாரதியாருடைய வாழ்க்கையில் தங்களுடைய இடம் என்ன, தாங்கள் அவரோட இருந்தபோது நடந்த சம்பவங்களை பூரா வரிசை எழுதியிருக்காங்க. ஆனால் வலம்புரி ஜான் என்ன எழுதியிருக்காருன்னா, பாரதியாருடைய கவிதைகளை நம்ம எப்படி பார்க்கணும், என்னென்ன வித்தியாசமாலாம் பாரதியார் எழுதியிருக்காரு அப்படின்னு இந்த கட்டுரை தொகுப்பில் மிக அற்புதமாக சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 450லேருந்து 500 பக்கம் உள்ள இந்த கட்டுரை தொகுப்பானது மிக முக்கியமான கட்டுரை தொகுப்பு. இது மறுபதிப்பு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய இடங்களில் இல்லை. வலம்புரி ஜானுடைய புத்தகங்களை பெரும்பாலும் இப்போ வந்து புதிய புத்தகம் கிடைக்கல. நிறையா வந்து மறுபதிப்பு காணத்தக்க படைப்புகள், ஆனால் மறுபதிப்பே இல்லாமல் இருக்குது. வலம்புரி ஜானுடைய பல படைப்புகள் இன்று கிடையாது. இதுவே வந்து நிறைய தேடி அலைஞ்சு இந்த புத்தகத்தை எப்படியோ ஒருத்தர் நான் வாங்கியிருக்கேன். சரி, இந்த புத்தகத்தில் அப்படி என்னென்னலாம் பார்வையை செலுத்துறாரு அப்படின்னு பார்க்கலாம். நம்ம பாரதியார் கவிதையில் பெரும்பாலும் படிச்சிருப்போம், ஒரு சில கவிதைகள் படிச்சிருப்போம், நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஆனால் இந்த கோணத்தில் நம்ம பார்த்துருப்போமா அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, இவர் சொல்கிறாரு, இவருடைய தலைப்புகளே வித்தியாசமாக இருக்குது. அந்த கட்டுரைக்கு தலைப்பு கொடுப்பாங்க இல்லையா, பெரும்பாலும் வலம்புரி ஜானுடைய வார்த்தைகளே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அங்கத மின்னல் அப்படிம்பாரு. இதில் ஒவ்வொரு கட்டுரைக்கும் தலைப்பு போட்டிருக்காரு. நீல நெருப்பின் நிமிர்ந்த பார்வை முதல் கட்டுரைக்கான தலைப்பு, நீல நெருப்பின் நிமிர்ந்த பார்வை. அடுத்த ஒரு கட்டுரைக்கு தலைப்பு இருக்காரு, இடைவெளி இல்லாத இதிகாச எழுத்து அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தலைப்பே நம்மளை வசீகரம் பண்ணுது. ஒரு தலைப்பை எடுத்துட்டு அந்த தலைப்பில் கிட்டத்தட்ட 30-40 பக்கங்களுக்கு ஒரு கவிதையோ அல்லது ஒரு பார்வையோ வரிசைக்கு கொண்டு போய்கிட்டே இருக்காரு. முதல் தலைப்பில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீல நெருப்பின் நிமிர்ந்த பார்வை அப்படின்னு போட்டு இந்த சாதிகளை பற்றி இவர் என்ன சொல்லியிருக்காரு, இவர் எப்படி அணுகியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. என்ன அப்படின்னா பல இடங்களில் வந்து சாதி சாதின்னு சொல்லிக்கிட்டு வர்றாரு. என்ன அப்படின்னா மானிட சாதி, தமிழ் சாதி அப்படின்னு பல இடங்களில் அவர் சாதிங்கிறது எதை சொல்லியிருக்காரு அப்படின்னா மக்கள் தொகுப்பை தான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறார். இந்த சாதிங்கிறது பல இடங்களில் மக்கள் தொகுப்பை சொல்கிறாரு. சில இடங்கள்ல என்ன சொல்கிறார் அப்படின்னா 1000 இங்குண்டு சாதி எனில் அந்நியர் புகுவது என்ன நீதி அப்படின்னு கேட்குறாரு. இப்போ வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, அப்போ இங்கே ஜாதி இருந்தால் பரவாயில்லையா, அப்போ ஜாதி ஏற்றுக்கிட சொல்கிறாரா அப்படின்னு கேட்டால் வலம்புரிஜான் சொல்கிறாரு. அவர் அந்த அர்த்தத்தை சொல்லல, சில விஷயங்களை சொல்லிட்டு தான் அதுக்கடுத்து மாற்றணும். வலம்புரிஜானே ஒரு இடம் சொல்லியிருக்காரு, இந்த பூணூல் போட்டு கிளட்டுற ஒரு இயக்கம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. யார்? வலம்புரிஜான் வந்து. அப்போ அந்த இயக்கத்திலலாம் கேட்டிருக்காங்க, பூணூலே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீ என்ன பூணூலை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டப்ப வலம்புரிஜான் சொன்னாராம், இல்லை இது கலெக்டருக்காக போடக்கூடிய பூணூல், பூணூல் வச்சு தானே அவங்க உயர்ந்தவன்னு சொல்கிறாங்க, அப்போ அந்த பூணூலில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா அதை மாட்டிட்டு தானே கலட்டணும் அப்படின்னு ஒரு முறை வலம்புரிஜான் சொல்லியிருந்தார். அந்த வகையில் இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இங்கே 1000 சாதி இருக்குது, அதுக்காக வெள்ளையர்கள் உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இன்றைக்கு ஜாதி இருக்குது, ஆனால் கண்டிப்பாக நாளைக்கு இருக்காது அப்படிங்கிறாரு. அதில் பின்னாடி ஒன்றுன்னா வரிசைக்காக வந்து கடைசியில் பாரதியாருடைய எழுத்துக்களை பார்த்தீங்கன்னா ஜாதிகள் இல்லையடி பாப்பானே வந்துட்டார். அதில் கூட சொல்லுவாங்க, புதுமை பித்தன் சொல்கிறாரு, அவருடைய முதல் பதிப்பு இல்லையா, பாரதியாருடைய முதல் பதிப்பில் பாரதியாருடைய கைப்பிரதி இருந்திருக்கு. அந்த கைப்பிரதியில் என்ன அப்படின்னா, சாதி பெருமையில்லை பாப்பா அப்படின்னு முதல்ல எழுதியிருக்காரு. எழுதிட்டு பாரதியார் என்ன நினைச்சாருன்னு தெரியல, அந்த பெருமையை அடிச்சுட்டு இல்லையடின்னு போட்டார். அதுதான் முதல் பதிப்பில் வந்திருக்கு அப்படின்னு புதுமை பித்தன் சொல்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஜாதி பெருமையில்லை பாப்பா அப்படிங்கிறது நிதர்சனம், ஆனால் ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படிங்கிறது கோல், இலக்கு. அவர் முதல்ல நிதர்சனத்தை பார்த்தாரு, பின்னாடி என்ன செஞ்சார் அப்படின்னா இது வேணவே வேணான்னு சொல்லி இல்லையடி பாப்பா அப்படின்னு எழுதுனதா புதுமை பித்தன் தன்னுடைய பதிவில் பதிவு செஞ்சிருக்காரு. அதே போல தான் இவர் சொல்கிறாரு, ஏன் ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொல்லி பாப்பாவுக்கு சொன்னார் அப்படின்னா, பெண்கள் தான் தான் பேருக்கு பின்னாடி ஜாதியை போட்டுக்கிட மாட்டாங்க, அதனால தான் அவர் ஜாதி இல்லையடி பாப்பான்னு சொல்லி பெண்களுக்கு சொன்னார் அப்படின்னு இவர் ஒரு பார்வை, அவ்வளோதான். பெரும்பாலும் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதியுடைய ஒட்டு எங்கே இருக்குன்னா ஆண்கள்கிட்ட மட்டும் தான் இருக்கும். பெண்கள்கிட்ட பெரும்பாலும் பேரில் ஜாதி ஒட்டு இருக்காது. மேகலா, ராகினி, தீபா இப்படி பேர் மட்டும் தான் இருக்கும், ஜாதி ஒட்டு பின்னாடி வரவே வராது. அப்போ பாரதியாருக்கு அப்படி ஒரு பார்வை இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி இவருடைய இது சொல்லியிருக்காரு. அதனால தான் அவர் வருஷப்படுத்துறாரு. ஒன்றுன்னா ஃபஸ்ட்டு பாரதியாருடைய கவிதையில் எப்படி இருந்ததா, அகல் மாதிரி இருந்ததான், அடுத்து தீபம் மாதிரி இருக்குது, அடுத்து நெருப்பு பந்தமாக இருக்குது, அடுத்து வேள்வி செய்கிறாரு. இப்படி ஒவ்வொரு இடத்துலையா தன்னுடைய கொஞ்சமாக கொஞ்சமாக மெருகேற்றி மெருகேற்றி கொண்டு வராரு அப்படிங்கிறாங்க. காந்தியை பற்றி சொல்லும்போது கூட சொல்லுவாங்க, காந்தி சனாதானத்தை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லாங்க. அது உண்மைதான். அவர் முத முதல்ல சனாதனம் இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறாரு. ஆனால் போக போக பார்க்குறாரு இது தேவையில்லைன்னு கடைசியாக தெரியுது. காந்தியுடைய கடைசி கால எழுத்துக்களை பார்த்தீங்கன்னா அவர் சனாதனத்தை வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்துட்டார். என்ன அப்படின்னா பரிசோதனை செய்து பார்த்தல். இது சரி வருமா சரி வருமான்னு பார்த்து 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 தான் வேணான்னு கடைசியில் வர்றது. எந்த ஒரு தத்துவவாதியும் எந்த ஒரு அறிஞனும் எடுத்த உடனே முற்று முதலாக வர முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக பரிசீலித்து பார்த்து தான் வர முடியும் அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையில் சாதிகளை பற்றி வலம்புரிஜான் பார்க்குறாரு. அடுத்த கட்டுரையில் சொல்கிறாரு என்னென்னா இதிகாச எழுத்து அப்படிங்கிறார். எப்படி? முதல் வார்த்தையை சொல்கிறார், வாழ்க்கைக்கும் வார்த்தைக்கும் இடைவெளி இல்லாதவர் இருந்தவர் பாரதியார் அப்படிங்கிறார். என்ன சொன்னாரோ அதை தான் செஞ்சு காமிச்சார். மனிதன் நோக மனிதர் பார்க்கும் வழக்கமீன் உண்டோ அப்படிங்கிறார். அதுக்கு உதாரணம் சொல்கிறாரு. சுத்தானந்த பாரதியாரோட பாரதியார் போய்கிட்டு இருக்காரு. பேசிக்கிட்டு இருக்கும்போது பாரதியார் சொல்கிறார், ஓய் இனி நம்மளுக்கு பிரச்சனை இல்லை ஓய் அப்படிங்கிறாரு. சுத்தானந்த பாரதியார் என்ன அப்படின்னு கேட்குறாரு. கையில் ஒரு 6 ரூபா இருக்குது. அந்த காலத்தில் 6 ரூபாங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 10,000 மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்போ அவர் சொல்கிறார், பாரதியார் கையில் 6 ரூபா இருக்குது, இந்த 6 ரூபா வச்சு அமுதம்னு ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்க போகிறேன். பத்திரிக்கை ஆரம்பித்து கவிதைகளை பூரா கொட்ட போகிறேன், கட்டுரைகள் எழுத போகிறேன், நாடு முழுதும் விநியோகம் பண்ண போகிறேன். அது ஒன்றுன்னா பெருகி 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 போய் கிட்டத்தட்ட 20,000 30,000 வந்து விடும் போய், நம்மளுக்கு நான் கவலையில் போய் அப்படிங்கிறாரு. சுத்தானந்த பாரதியார் சிரிச்சுக்கிட்டே வந்துகிட்டே இருக்கார். வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா மாம்பழம் வைக்குது. பார்த்த உடனே பாரதியார் பார்த்து சொல்லுது, ஒரு மாம்பழமாக வாங்கிக்கோங்களேன், காலையிலேருந்து இந்த வெயிலில் அலைகிறேன், மாம்பழமே விற்கலை அப்படின்னோடனே பாரதியாருக்கு சட்டுன்னு இறங்கிடுது. கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பழத்தை எடுத்து அவர் கையில் வச்சுட்டு மிச்சம் 2-3 பழத்தை எடுத்து சுத்தானந்த பாரதியார் கொடுத்தாரு. நீ சாப்பிடு போய் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் எத்தனை இருக்குது அப்படிங்கிறாரு. இன்னொரு 6-7 பழம் இருக்குது. என்ன செய்கிறாரு அப்படின்னா அத்தனை பழத்தையும் வாங்கிட்டு எவ்வளோன்னு கேட்குறாரு. அந்த அம்மா அவர் 1 ரூபாயோ 50 பைசாவோ சொல்லுது. இவர் என்ன செய்கிறாருன்னா, நமக்கு பிள்ளை எத்தனை அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த பாட்டி சொல்லுது, 2 குழந்தைங்க பொண்ணு அப்படிங்கிறார். நமக்கும் தான் 2 குழந்தைகள் இந்தா அப்படின்னு சொல்லி 6 ரூபாயை முழுசும் அந்த அம்மாட்ட கொடுத்துருது. கொடுத்தோடனே அந்த அம்மா பார்க்குது, இதுக்கு இவ்வளவு பணமா அப்படிங்குது. வச்சுக்கோ, உன் குழந்தைகளுக்கு பயன்படும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் போயிட்டே இருக்காரு. சுத்தானந்த பாரதியார் பார்க்குறாரு, ஒரு நிமிஷத்தில் அமுதம் பத்திரிக்கை ஃபுல்லாக காலி அப்படிங்கிறாரு. என்ன அப்படின்னா இந்த 6 ரூபா வச்சு இவ்வளோ தூரம் கனவு கொண்டு இருந்தார். அதாவது வலம்புரிஜான் அந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்கிறாரு. ஒரு வெளிநாட்டு அறிஞர் சொல்கிறாராம், பகல் கனவு காண்பவர்கள் மிக முக்கியமானவர்கள், ஏனென்றால் அவர்கள் விழித்து எழுந்தவுடன் செயல்பட ஆரம்பித்து விடுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த அளவுக்கு தான் வாழ்ந்த வாழ்க்கையானது வார்த்தைக்கு நிகராக கொண்டு வானவர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கட்டுரை சொல்கிறாரு. அந்த காலத்து காதல் கவிதைகள் எப்படி இருந்தது? கூளப்ப நாயன் காதல் கவிதை, அதே மாதிரி விரலி விடு தூது, எல்லாமே ஆபாச எழுத்துக்கள்லாம் நிறையா இருந்தது. சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா கூட பெண்களை போகப் பொருளாக வச்சு தான் பெரும்பாலான கவிதைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எடுத்துக்காட்டு கொடுக்குறாரு. வலம்புரிஜான் வந்து இதில் போகிற போக்கில் சொல்லிட்டுலாம் போல நிறைய எடுத்துக்காட்டு கொடுக்குறாரு. இவங்க வந்து என்னென்னமெல்லாம் வர்ணிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் பாரதியார் எப்படி வர்ணிக்கிறார் அப்படின்னா, சுட்டுமிழி சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ. அவருக்கு வர்ணிக்கும் போது கூட ஒரு நாகரிகமான எழுத்து அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரிசைக்காக பாரதியாருடைய கவிதையை சொல்லி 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 இப்படி இருக்குது இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே போகிறார். அவ்வளவு நாகரிகமான காதல் கவிதை தான். ஆனால் அந்த காதல் கவிதை ஒரு நேர்த்தி இருக்குது. பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன்கிறார். ஏன் ஞானத்தை வைத்தான்னு சொல்கிறார்? ஞானம் வேற, அறிவு வேற. அறிவு வெளியிலிருந்து வர்றது, ஞானம் உள்ளிருந்து வர்றது. பெண்களுக்கு யாரும் வெளியிலேருந்து சொல்ல தேவையில்லை, அவங்க சுயமாக யோசிக்கிறதே ஞானம்தான் அப்படின்னு பெண்களை பற்றியும் கடைசி வரைக்கும் முன்னிறுத்தினார் பாரதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்டுரையில் போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறார். நிறைய இருக்குது, கிட்டத்தட்ட 500 பக்கத்துக்கு. உதாரணத்தை பார்த்தீங்கன்னா வலம்புரிஜான் வந்து ஆங்கில இலக்கியத்தில் மேதை. அவருக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், வலம்புரிஜான் வந்து ஆங்கிலத்தில் பேசுகிறதுல எக்ஸ்பர்ட் அப்படிம்பாங்க. மேடையில் ஆங்கில இலக்கியத்தில் பேசுகிறதுல வந்து அந்த காலத்தில் தமிழ்நாட்டை மிக முக்கியமான ஆளுமை வலம்புரிஜான். நிறைய ஆங்கில இலக்கியம் படித்து இதை பற்றி மில்டன் என்ன சொல்லியிருக்காரு, ஷெல்லி என்ன சொல்லியிருக்காரு, ஷேக்ஸ்பியர் என்ன சொல்லியிருக்காரு, இவங்க கவிதையெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பாரதியார் இப்படி முன்னாடி இருக்காரு, ஔவையார்லேருந்து எப்படி வேறு வர்றாரு, தையல் சொல் கேளேல் பெண்கள் சொல்கிறத கேட்காத அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணே சொல்லுது. ஆனால் பாரதியார் என்ன சொல்கிறாருன்னா தையலை உயர்வு செய். இப்படி ஒவ்வொரு இடத்துலையா வித்தியாசப்படுத்தி வித்தியாசப்படுத்தி இந்த பக்கங்களை பூரா வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக நிரப்பியிருக்காரு. மிக முக்கியமான படைப்பு பாரதி ஒரு பார்வை, பானுப்பிரியா பதிப்பதன் வழியாக வெளிவந்திருக்கு. சமீபத்தில் எனக்கு தெரிஞ்சு மறுபதிப்பு இல்லை, இருந்தாலும் கிடைச்சா அவசியம் வாங்கி படிங்கள். நன்றி.